Hello guys, welcome back to Pooja's Kitchen. நான் உங்கள் பூஜா.
நான் உங்கள் ஹேமா.
ஏன் இவ்வளோ சோகம்?
என்ன பண்ணுறது, இத்தனை வருஷமாக அந்த எயிட் இயர்ஸாக எயிட் நைன் இயர்ஸாக இந்த வீட்டில் இருந்துட்டோம். இது எங்களுக்கு வாடகை வீடு மாதிரியே தோணலை. ஹவுஸ் ஓனர் ஒன் இயர் முன்னாடி எனக்கு வீடு வேணுமா, நாங்களே எங்களை சொந்த பர்பஸ்க்காக வேணும் அப்படின்னு கேட்டப்போ ஒரு வருஷம் தானேன்னு சொல்லி இருந்துட்டோம். அந்த ஒரு வருஷம் இவ்வளோ சீக்கிரம் போகும்னு தெரியாது.
எஸ்,
அண் அண்ணனும் எங்களுக்கு ரொம்ப டைம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இப்போ தான் வீடு பார்த்துருக்கோம்.
காலி பண்ண போகிறோம்
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட வீடு தான்.
வீடு. ஆ,
நம்ம ஃபேமிலி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. நியர்பை, அதாவது நிறைய வீடு இருக்குது குன்றத்தூரில், ஆனால் தூர தூரமாக இருக்குது. நமக்கு கடைக்கு, சத்து மாவு ஆஃபீஸ்க்கு பக்கமாக இருக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
இது நம்ம வீட்டு பக்கத்துலேயே,
இந்த வீடு கிடச்சிருச்சு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு.
அதுவும் சப்ஸ்கிரைபரோட வீடே. நாங்கள் அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு வந்து கூகுள் பேல அமிச்சா அந்த ப்ரொஃபைல் பார்த்துட்டு நான் உங்கள் சப்ஸ்கிரைபர்
பார்த்துட்டு நீங்கள் பூஜாஸ் கிச்சனா, நாங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசுனாங்க அவங்க.
என்னெல்லாம் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டே தாங்க இருந்தாங்க.
கிள்னாங்க. பூஜாவை அவ்வளோ பிடிக்குமா பூஜா குட்டியை.
ஆ
சரின்ட்டு மனசு இல்லை தான், சுத்தமாக சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த வீட்டை விட்டு போக மனசு இல்லை. ஹவுஸ் ஓனர் அண்ணா எப்படியும் அவர் கோயம்பேட்டில் இருக்காரு, நம்ம தானே இங்கே இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இதில் தான் இத்தனை வருஷமாக இருந்தோம். அந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் எங்களுக்கு வேற இது நாள் வரைக்கும் வாழ்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த வீட்லேயும் கிடைச்சதில்லை. இப்போ இருக்க ஹவுஸ் ஓனர் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. இப்போ நல்லவங்க நல்ல மாதிரியாக பேசுகிறாங்க. அவங்க நல்லவங்களாவே இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னொன்று கேட்டிங்கன்னா, இந்த வீட்டில் நம்ம தனியாக இருந்துட்டோம். நம்ம கீழே ஒரு போர்ஷன் தான். அந்த தம்பியும் நாங்களும் சொந்தக்காரங்க மாதிரி இருந்துட்டோம் இத்தனை வருஷமா. இப்போ இன்னும் ஒரு சில ஃபேமிலிஸோட போக போகிறோம். ஏன்னா அங்கே வந்து நாலு போர்ஷன்ஸ் உள்ள வீடு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இப்போ நம்ம இருக்க போகிறோம். பார்ப்போம், எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும்.
இப்போ அந்த பால் காய்ச்சின vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம். நம்ம வீட்டில் முதல்ல விளக்கு ஏற்றிட்டேன் இங்கே. ஏன்னா பூஜை பாத்திரம்லாம் அங்கே எடுத்துகிட்டு போய் பால் காய்ச்சதை எடுக்கிறோம். இங்கே ஒரு விளக்கு ஏற்றிட்டேன்.
ஓகே, போகலாம்.
இத்தனை வருஷமாக நமக்கு வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்ட வீடு எல்லா விதத்துலேயும். இந்த பையன் நான் மனசு வருத்தமாக போகிறது கிண்டல் பண்ணினே இருக்கான். ஒழுங்காக உட்காந்து அயன் பண்ண மாட்டான். ரெண்டு போடுற இருக்க முதுகில் அவனை.
அம்மா ஒரு செட்டிங்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. என்னென்னம்மா எடுத்து வைக்கிற?
எல்லாம் தான் பூஜைக்கு தேவையானதெல்லாம் மொத்தம்.
ம், இவ்வளோ சோகம் வேணாம், காலங்கத்தால
ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க போல இருக்கு, மன வருத்தத்துல.
மனசு வருத்தத்தில் இருக்காங்க.
உங்களுக்குன்னா உங்களுக்குலாம் சொன்னால் புரியாது அந்த ஃபீலிங்ஸ்லாம். நீங்கள் அனுபவிக்கும் போது தெரியும். இப்போ நக்கல் கிண்டல் எல்லாம் பண்ணுவீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, நான் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க.
இதெல்லாம் பண்ணவே இல்லையே நாங்க.
பூஜை பண்ணுறதுக்கு பூ, அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே எடுத்து
அம்மா அந்த பூ வச்சுக்கோங்கம்மா, தலைக்கு பூ.
அதெல்லாம் போதும், அது போய் ஆங்கர்ல மாட்டு போ.
வைக்கிறாங்க.
அவ்வளோதான். இதில் எல்லாமே ஒரு செட்டப்பாக வச்சாச்சு.
ஓகே
இன்னும் அரிசி பருப்பு பூஜை இதுக்கு நடு வீட்டில் வைக்கிறதுக்கு அதெல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு முடியாது.
நான் இருக்கேன்.
ப்ரோ, என்ன சிலிண்டர் எடுத்துக்கிட்டியா?
ம் சிலிண்டர் போட வந்திருக்கேன் சார். தண்ணி கேன் போட சொல்லுவாங்க.
நான் தான் தண்ணி கேன் போட வந்திருக்கேன்.
சிலிண்டர் போட வந்திருக்கேன் சார்.
எங்கள் அம்மா வந்து பூஜை பாத்திரம் போட வந்திருக்காங்க. எல்லாரும் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். மாஃபு பக்கெட்டு.
இல்லைடா
அம்மா அம்மா சோகமா இருக்கியாமா?
கையில் தொடப்பம் இல்லை,
அம்மா அம்மா சோகமா இருக்கியா?
இருந்தா அடிச்சு வளாசிருப்பாங்க. வர்ஷா பாருங்க, மெடிக்கோ சக்ஸ்
அதுக்கு பாவம்.
யூனிஃபார்ம் போட்டு கிளம்புது. ஆறரை மணிக்கு பஸ்
எப்படியும் போகிறது இல்லை வருஷா, அது நாங்கள் விலாகில் சொல்லுவோம்.
சொல்லுவோம். இப்போ மணி இப்பவே ஆறு ஆயிடுச்சு.
எதுக்கு பையெல்லாம் தூக்கிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு.
ஆறரை மணிக்கு பஸ்ஸு, அரை மணி நேரத்துல எப்படி பாலை காய்ச்சி அமுச்ச முடியும்?
எங்களை மாதிரி கலர்ஃபுல்லாக கிளம்பி இருக்கலாம் அழகா.
ம் அம்மா அம்மா சோகமா இருக்கியாம்மா.
இல்லை, அது வந்து ரியலாக வந்து வருஷா காட் காட்டணும் நீங்கள்.
இப்போ இவங்க தான்
என்ன அதோட தன்னம்பிக்கை நீங்கள் பாராட்டணும்.
சரி சரி வாங்க வாங்க, இருக்கு பார்ப்போம், இன்னும் டைம் இருக்குது, பார்க்கலாம்.
எப்படியும் போயிடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்கு டைம் இருக்குது. ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போய்.
அப்பா, நீங்க ஏழு மணிக்கு என்ன பஸ் ஸ்டாண்ட்ல விட்டா கூட போதும்.
ஆமாம்,
எல்லாம் நன்மைக்கே.
சேலையூர் பஸ், சேலையூர் பஸ் ஒன்று இருக்கு, அதில் நான் போய்ப்பேன்.
ஆமாம், வா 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 பா வருஷமா, எல்லாம் நன்மைக்கே.
பாருங்க, தைரியத்தை மன தைரியத்தை பாராட்டுறோம். கிளம்பலாம். வீடெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா பூஜை வேலையெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ நம்ம பற்ற வைக்க போகிறோம் அடுப்பை. பால் வச்சுட்டாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலா?
பொங்கல் வந்துச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா
அரோஹரா
திருச்செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
அரோஹரா.
என்னம்மா ஆஃப் பண்ண மொத்தமாக பொங்க விட்ட?
இது பண்ணிட்ட மருந்து அரோகரா சொல்லும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது தொடச்சிக்கலாம்.
ஓகே
இதுதானே பொங்கல்து, பொங்க விட்டாச்சு.
ஓகே. சக்கரை போட்டியம்மா?
போட்டாச்சுப்பா. அந்த வெத்தலை பாக்கிடுமா?
என் பக்கத்துல ஒரு டாக் உட்காந்துருக்கு.
எனக்கு வந்து டைம் ஆயிடும்.
ஐயோடா
அதனால
ஆ, எதுவுமே பிடிக்கலாமா?
அது தெரியாது.
பால்
போடு பூஜா, ஏஞ்சி போய் இதை கொஞ்சம் கழுவிடுமா.
ம்
மேல் வீட்டுக்கு எதுவுமே கொடுத்துருவாங்க. ஓடு, ரெண்டு வீடு தான் இருக்குது.
அம்மா அம்மா அழகா இருக்கீங்கம்மா.
Thank you.
எப்படி அப்படியா?
குடிச்சிட்டியாப்பா?
டேய் பூஜா, இந்த இடத்துல இங்க வீடியோ எடுக்க நல்லா இருக்கும் போல இருக்கு, பளிச்சு இருக்கு.
இல்லை
காட்டு
ஆமா
அழகா இருக்கும், நானும் பார்த்தேன்.
எதுவும் போய் கொடுத்துருவாடா. ரெண்டு வீடு தான் இருக்குது.
காட்டு.
நீ மட்டும் லிப்ஸ்டிக்லாம் போட்டு வந்துருக்க, நான் எதுவுமே போடாம வந்துட்டேன்.
நீ பிச்சைக்காரி.
நாளைக்கு.
ஐயோ கைஸ், எங்கள் அம்மா எனக்கு வந்து பால் கொடுத்துருக்காங்க கைஸ். எனக்கு வந்து பால் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. எப்படி சொல்கிறது? நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கும்.
அம்மானே அம்மானே.
பால் குடிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பால்.
காய்ஸ், நாங்கள் வந்து பால் காய்ச்சி முடிச்சிட்டோம். பால்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே மாடிக்கு வந்தோம். எப்படி இருக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு.
இதுதான் நம்ம வந்திருக்கிற புது வீட்டு வாடகை வீட்டோட மாடி.
ஸோ மூணு ஃப்ளோர் ஏறி வந்தால் துணி காய போடணும். அதை நினச்சி தான் கொஞ்சம் தலை சுற்றுது.
நாக்கு தள்ளுது எனக்கு இப்பவே.
ஏன்னா ஏறி வரதுக்கே நாக்கு தள்ளுது, மூச்சு வாங்குது. ஆனால் பரவாயில்ல, ஓகே, இருந்துக்கலாம், முடியும். கொஞ்சம் ஒல்லியாகுமே இந்த வீட்டில் வந்து வேலை
ஆமா
அப்ப நான்லாம் இன்னும் ஒல்லியாயிருவேனா?
செஞ்சு ஒல்லியாகு.
ஆமா, நீ சப்பா ஏற்கனவே நீ பஜனை.
நாங்கள் தான் சொன்னல வருஷம் பஸ் விட்டுருவானே, அதே போல் பஸ் விட்டுட்டா. இப்போ அப்பா கூட தான் போக போகிறா. ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீடு என்ன பார்க்கணுன்னா ஹோம் டூர் வந்து அப்லோட் பண்ணுறோம் உங்களுக்கு, சரிங்களா? வீடு ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருக்க மாட்டோம், ஏன்னா இப்போ ஒன்றுமே இல்லை.
ஹோம் டூர் வேணா நீங்க வந்து கேளுங்க.
அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம், சரிங்களா? இப்போ ஒரு வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதோடு சேர்த்து ஹோம் டூர் உங்களுக்கு வரும், பாருங்கள். Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.
பாய்.